ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி ரெண்டு நாட்களும் எடுத்த வீடியோஸ் தான். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மதியத்தில் இருந்து தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். மதியம் வந்து நல்லா வந்து சிறுபருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுட்டு அதுக்கு வந்து ரசம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல், நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருந்த ஊறுகாய் இருந்தது, அப்பளம், இது எல்லாமே வச்சு மதியம் வந்து சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டோம். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் வேலைகள் வந்து பிஸியாக தான் போயிட்டு இருந்தது. வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இது வீடாக என்ன நினைக்காதீங்க, எங்கள் வீட்டில் பெயிண்டிங் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த மாடியில் உள்ள பெட்ஷீட்டு, செல்ஃபில் இருந்த துணி எல்லாத்தையும் அள்ளி கொண்டு அவசர அவசரமாக அந்த பெட்டுக்கு மேலே போட்டாச்சு. இனி இது அவ்வளோ எனக்கு வேலை. இதெல்லாம் நான் இருந்து நீட்டாக மடிக்கணும். மேலே பெயிண்டிங் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா இதெல்லாம் எடுத்துக்கொண்டு மேலே அடுக்கணும். அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். பயங்கர வேலை இருக்குது. ரெண்டு மூணு நாளைக்கு நவரவே முடியாது, அந்த மாதிரி வீட்டில் வேலை இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது சமாளித்து இந்த பொங்கலுக்கு நம்ம வீட்டை கண்டிப்பாக நீட்டாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. வந்து பிள்ளைங்களோட நல்ல ட்ரெஸ்ஸு, எப்போவாவது யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் செல்ஃபில் இருந்தது. இது வந்து பிள்ளைங்க வந்து நல்லா கவர் போட்டு கெட்டி காற்று போகாத அளவுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா மேலே செல்ஃபில் வந்து டோர் எதுவுமே போடலை, அதனால இப்போது இது எல்லாமே இந்த மாதிரி மேலே இருந்ததெல்லாம் கீழே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து சின்ன மகளோட ஐடியா. இந்த மாதிரி கவர் போட்டு நல்லா வந்து காற்று போகாமல் அப்படி சுற்றி வச்சிட்டோன்னா தூசி அடையாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல ட்ரெஸ் எல்லாம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நாலு மணிக்கு அப்புறமா மகா வந்து ஸ்கூலில் இருந்து வந்துட்டான். வந்ததும் நான் வந்து கொஞ்சம் மடிச்சிட்டு இருந்தேன். அதனால அவளும் கூட சேர்ந்து மடித்து எல்லாமே அடுக்கி வச்சிட்ருக்கோம். ஏன்னா இந்த துணி வந்து மேலேயே ஒரு ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருக்கலாம். அங்கே வந்து இந்த ஒயிட் சிமெண்ட் எல்லாம் போட்டு நல்லா தேய்க்கிறதுனால ஏகப்பட்ட தூசி. அதனால் இந்த ரூம்புலே அவ்வளோத்தையுமே அள்ளி வச்சு நல்லா லாக் பண்ணி வச்சுட்டோம். இனி அதை வந்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த செல்ஃபில் கொண்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நானே மகளும் சேர்ந்து அங்கனையே உட்காந்து மடிச்சிட்ருக்கோம். நமக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்குது. மாடியில் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க, போய் பார்ப்போம்.
அந்த கலர் டீச்சர் நம்ம தான் உயரம் செஞ்சாடணும்.
பெயிண்டோட கலர் வந்து ரொம்பவே நல்லா இருந்து போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய மக ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தா. அப்பா வந்து போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வரும்போது வந்து முட்டை பப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அதை வந்து இந்த ரூமுக்குள்ளேயே நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மாடியில் பெயிண்ட் எப்படி அடிச்சிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்குங்க. ஏங்க இது கீழே சரிஞ்சிருக்கு.
ம்.
கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்து நாங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி சொன்ன கலர் தான். அது இல்லாமல் வந்து இந்த பெயிண்ட் ஸ்மெல் எல்லாம் எதுவுமே இல்லை, நல்ல ஒரு வாசனையாக இருந்தது. ஐ சூப்பராக இருக்குது.
மினுங்குற மாதிரி இருக்கு.
இந்த லைட்டு தான் அது
பத்தாயிரம். இந்த செவுத்துல பெயின் இந்த பேர்லாம் வச்சா மூக்கு குத்தி உடச்சிருவேன்.
எதுவும் நான்
நல்லா அழகாக இருக்குது.
பன்னீர் வந்து பன்னீர்.
இந்தா.
ம். இது வந்து சனிக்கிழமை காலையிலே இந்த முன்ரூம் எல்லாமே கொஞ்சம் பெயிண்ட் எல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இங்கே இருந்த பொருட்கள் எல்லாம் இப்போ வந்து மறுபடியும் பெட்ரூமில் வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம். கிச்சனில் அங்கங்கன்னு ஒதுக்கி வச்சுட்டு ரொம்பவே கஷ்டம். ரெண்டு நாளும் இந்த வீட்டை ஒதுக்கி க்ளீன் பண்ணதுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ இந்த ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ரெண்டு நாள் வேலை செஞ்சதுக்கப்புறம் முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டுக்காரவங்களும் வந்து சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து இந்த பெயிண்டிங் வேலை எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒத்திக்கை செய்ய கஷ்டம் அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு ஆளை வந்து வேலை செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து நம்மளும் கூட சேர்ந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிரும்னு அங்கங்கே ஒரு சில வேலைகளும் அவங்களும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காரதுக்கு இடமே இல்லாமல் அப்படியே முன் ரூமில் கொஞ்சம் பாயை வந்து போட்டுட்டு மிஷினெல்லாம் அங்கங்கன்னு ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து பெட்ரூமில் வந்து வேலை நடக்குது மதியத்துக்கு அப்புறம். காலையிலே வந்து முன் ரூமில் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே பெட்ரூமில் இருந்த பொருளெல்லாம் மறுபடி இந்த ரூமுக்கு வந்து ஷிஃப்ட்டு பண்ணிவிட்டு இங்கே வந்து நாங்கள் கீழே உட்காந்துருக்கோம். உட்காரதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்த இடத்துல தான் பாய் போட்டு உட்காந்து நானும் பிள்ளைங்களும் உட்காந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் படுப்போம் எந்திரிப்போம், இப்படியே போயிட்டு இருந்தது. ரொம்பவே கஷ்டம்தான். அப்படியே நானும் மகளும் உட்காந்து டிவியெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஜாலியாக தான் ஆனால் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து நம்ம வீட்டில் எப்படி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வெளியே வந்துகிட்டே இருந்தோம். அவங்க வந்து டிஸ்டர்பாக இருக்குது, ஒரு கரையில் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வேற பட்டுட்டாங்க. சரி இருக்கட்டும், அவங்களே வேலையை பார்க்கட்டும், நம்ம உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து உட்காந்து நல்லா டிவி பார்க்க ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கே அங்கே ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சு கொச கொசன்னு இருக்குது. இதெல்லாம் எப்போ க்ளீன் பண்ணி முடிக்கிறோம், எப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறோன்னே தெரியலை. பொங்கலுக்கு வந்து கேப் ஒரு நாள் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் சேர்ந்து அந்த மாடியில் உள்ள ரூம்பு, அதுக்கப்புறம் முன் ரூம்பு, இந்த கீ அந்த இது பெட்ரூம் இவ்வளோ தான் முடித்தாங்க. பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக தான் வேலை பார்த்தாங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுமே சேர்ந்து வேலை செய்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்தளவுக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சம் கிச்சனில் உள்ள பெயிண்டிங் வேலை வந்து நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணோம். என் பையனும் வீட்டுக்காரரும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இன்னுமே அந்த ரெண்டு பேருமே அடுத்த நாள் வேலைக்கு வர்ற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், பெயிண்ட் அடித்த பிறகு ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ஒரு ஆள் உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நீ எங்கே போய் உட்காந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் வந்து கொஞ்ச நேரமாக பிள்ளைய காணல அப்படின்னு பார்த்தா அவள் வந்து டேப் எடுத்து வச்சுட்டு அதை ரெண்டு மிஷினும் இந்த மாதிரி சேர்த்து போட்டிருக்கா. ரெண்டு மிஷினுக்கும் கேப்புக்கு உள்ளே போய் இருக்கா. ஏன்னா வெளியில் இருந்தாலே வேலை செய்ய கூப்பிட்றியம்மா, அதனால் இங்கே இருந்தால் தெரியாது அப்படின்னு சொல்லி உள்ளே போய் ஒளிஞ்சிட்ருக்கா. இந்த காமெடி வந்து இந்த டைமில் நடந்துகிட்ருக்கு. இது வந்து எனக்கு சத்தம் போடவும் தோணலை, பார்த்த உடனே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்தது. அதனால் அப்படியே இந்த இடத்துல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்க, நான் ஒன்றை தொல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன். உண்மையிலே பிள்ளைங்க வந்து ரெண்டு நாளாக ரொம்பவே சோர்வாயிட்டாங்க. இந்த பெயிண்ட் அடித்தாலே வீடு க்ளீன் பண்ணுறது இருக்குது பாருங்கள், அது ரொம்ப மோசமான விஷயம். ஏன்னா ஒரு மூலை முடுக்கு கூட விடாமல் நம்ம வந்து ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து துணைக்கு ஆளும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பிள்ளைங்க வந்து இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வேலை செய்கிறாங்க, இருந்தாலும் பாதி வேலையை போட்டுட்டு அப்படியே வந்துடுறாங்க. நம்ம தான் மறுபடியும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்குது. அப்பப்போ சண்டை வேறு நடந்துகிட்டு இருக்குது இந்த இடத்துல. இவ வந்து இந்த கிச்சனில் உள்ள பாத்திரம், அந்த டப்பா, அது இதுன்னு எல்லாத்தையும் பிறக்கி வந்து பெட்ரூமில் கொண்டு வச்சாச்சு. இனிமேல் இதையெல்லாம் அங்கே பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேருந்து அங்கே மாற்றணும். இதுதான் எங்களோட ரெண்டு மூணு நாள் வாழ்க்கை. போதும் போதும்னு ஆகிட்டு இந்த பொங்கல் வந்து அடுத்த நாள் நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத வீடியோவில் காமிக்கிறேன். இந்த ரெண்டு மூணு நாள் க்ளீனிங்குக்கு அப்புறமா நமக்கு பொங்கல் எப்படி வந்துச்சோ இல்லையோ, உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்தே வந்துட்டு அடுத்த நாள் பொங்கல் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப.